கடகராசினியர்களுக்கு வணக்கம். வையகத்தை ஆள வைக்கும் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசத்தில் சூரியனும் ரிஷபத்தில் சூரியனும் மேசத்தில் புதனும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்ம ராசியில் கேதுவும் விருச்சகத்தில் சந்திரனும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சுக்கிரன் மீனத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வைகாசி மாதத்தின் சிறப்புகளை சற்று தெரிந்து கொள்வோம். அந்த வகையில நவகிரகங்களின் நாயகன் என பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்சராசியான மேசத்தை விட்டு சுக்கிரனின் வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே வைகாசி மாதம் என நாம் கொண்டாடுகிறோம். அந்த வகையில் சுக்கிரனின் ராசியான ரிஷபம் சூரியனுக்கு பகை வீடாகும். அக்னி ஸ்வரூபமான சூரிய பகவான் தனது பரிபூரண வீரியத்தை சற்று குறைத்து கொள்ளும் கத்திரிவையில் முடிவு காலமும் இந்த வைகாசி மாதத்தில் தான் நிகழ்கிறது. மேலும் பழனி ஸ்ரீ முருகப்பெருமானை நமக்கு அளித்தருளிய போக சித்தர் அவதரித்த மாதமும் இந்த வைகாசியில் தான். அது மட்டுமா, கமலமுனி, நந்தீஸ்வரர் ஆகிய சித்த மகாபுருஷர்களும் இந்த வைகாசத்தில் மா வைகாசி மாதத்தில் தான் அவதரித்தனர். வைணவ அவதார புருஷர்களான நம்மாழ்வார், திருக்கோஷ்டியூர் நம்பிகள், பெரிய திருமலை நம்பிகள், ஸ்ரீமத் அழகிய சிங்கர், திருவாய் மொழிப்பிள்ளை ஆகியோர் அவதரித்ததும் இந்த புண்ணிய பூமிக்கு தெய்வீக பெருமை சேர்த்த மாதமும் இந்த வைகாசி மாதம்தான். அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாதத்தில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக பார்க்கும்போது ஜென்ம ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இக்காலகட்டத்தில் குரு பகவானும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அதே போல சுக்கிரனும் அனுகூலமற்ற நிலைக்கு மாற இருக்கிறார். அதே போல்தான் இந்த வைகாசி மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் உடல் நலனில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என தோன்றினாலும் கூட உடனடியாக மருத்துவரை அணுக அவரது ஆலோசனையை பெறுவது மிகவும் அவசியங்க. கூடுமான வரையில் வெயிலில் அலைவதையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஏன்னா அவசர முடிவுகளினால் தவறான வரனை நிச்சயித்து விட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல வெளியூர் பயணங்களின் போது பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்ப்பது அவசியங்க. கடகராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல இந்த கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால அன்றாட பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அதே போல சக ஊழியர்களுடன் அலுவலக பிரச்சனைகளை விவாதிக்காமல் இருப்பது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணத்தை இழந்துவிட வேண்டாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படக்கூடுங்க. ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக தொழில் தொடங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் கடினமான போட்டிகளை சமாளிக்க வேண்டி வருங்க. முன்கூட்டியே சந்தை நிலவரத்தை விசாரித்து அறிந்து உங்களுடைய சரக்குகளுடைய விற்பனை விலைகளை நிர்ணயித்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது நல்லது. சக கூட்டாளிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வதும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வைகாசி மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாய்ப்புகள் குறைய கொடுங்க. அதன் காரணமாக வருமானமும் பாதிக்கப்பட இருக்குது. கையில் உள்ளதை வைத்து செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் இந்த காலகட்டங்கள்ல அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேலிட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையும் அவசியங்க. கட்சி தொண்டர்களுடன் பழகுவதிலும் அளவோடு இருப்பது நல்லது. கிரக நிலைகளின்படி வீண் பழி ஏற்பட்டு உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இத்தகைய தருணங்கள்ல நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் கல்வித்துடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வும் மேலிட்டு வந்த நிலையில இன்று உங்களுடைய எதிர்காலம் கல்வியில் தான் உள்ளது என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா அமைய இருக்குதுங்க. அதே போல சகவாச தோஷம் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் தொடர்புள்ள கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதும் ஓரளவே அனுகூலமாக இருப்பதால் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. அதிக வெயிலினால் உடலில் சோர்வு ஏற்பட இருக்க கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வைகாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு கவலையளிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்படுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், திருநள்ளாறு, காளகஸ்தி, திருத்தாம்பரம் ஆகிய திருப்பாம்புரம் ஆகிய திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.